ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube channel வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 12வது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப புத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய் என்பது பாடல். இப்பாடலின் விளக்கமானது, தொடர்ந்து வரும் பிறவியெனும் இந்த பெருந்துன்பம் இனியும் வாராது இருக்க வேண்டுமா? அதற்கு எளிய வழி ஈசனின் திருக்கடல்களை பற்றி கொள்வதுதான். கங்கையை தலையில் தாங்கிய கங்காதரனை, தில்லையில் அழலை தாங்கியாடும் கூத்தனை, வானையும் மண்ணையும் சகல உலகங்களையும் படைத்து காத்து அழித்து விளையாடி வரும் நம் ஈசனை மறவாது என்னாலும் வணங்குவோம். கரங்களிலுள்ள வளையல்கள் குலுங்கி எழும்ப, இடையில் உள்ள அணிகள் ஒளியெழும்ப, பூக்கள் நிரம்பியுள்ள பொய்கையில் நீந்தி குடைந்து நீராடி சிவனின் திருநாமங்களை ஓங்கி உரைத்து இன்பம் கொண்டு அவனது பொற்பாதங்களை சரணடைவோம். விரைந்து வா தோழி என்பது இப்பாடலின் விளக்கமாகும். மேலும் இப்பாடலில் உட்குறிப்பாக சகலமும் அவனால்தான் பிறக்கிறது, அவனால்தான் வாழ்கிறது, அவனால்தான் மறைகிறது என்பதை அறிந்தும் மாயையால் அறிவிழந்த சிலர் மட்டும் தானே எல்லாம் என்று ஆணவம் கொண்டு திரிந்து வருகிறார்கள். அகம்பாவம் எனும் பெரும் பாவத்தை விடுத்து அவர்கள் ஈசனை சரணடைந்தால் மட்டுமே பிறவி எனும் இந்த பெரும் துன்பத்திலிருந்து விடுபட முடியும். எல்லாம் இறைவன் செயலே என்பதை என் செயலாவது யாதொன்றுமில்லை என்று பட்டினத்து சுவாமிகளும் ஏதேது செய்தாலும் ஏதேது சொன்னாலும் ஏதேது சிந்தித்தாலும் மாதேவா நின் செயலே என்று நினதருளாலே உணரின் என் செயலே காண்கிலேன் என்று குருஞான சம்பந்தர் கூறுவதையும் நினைவில் கொள்க. திருச்சிற்றம்பலம்.